பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள். பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள். எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள். பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரை துதியுங்கள். அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள். அதை தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாகவே தந்தவரை துதியுங்கள். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள். மாம்ச தேகமுள்ள யாவருக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள். பரலோகத்தின் தேவனை துதியுங்கள். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். நல்லா அப்படியே கரந்தட்டி சொல்லுவோமா? நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தாரே அவர் நல்லவர். சொல்லுங்க, இல்ல கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நல்ல நல்ல பேரோசையான நல்ல கைதட்டலோடு கர்த்தருக்கு துதி செலுத்துவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. துதிக்க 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 ஆண்டவர் மேலான விடுதலை நன்மையை தேவன் நமக்கு தருவா. நிச்சயம் தருவா, நிச்சயம் தருவா. ஜெபமும் துதியும் சேருகிற இடத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. ஜெபமும் துதியும், எல்லாரும் சொல்லுங்க, ஜெபமும் துதியும். யோசபாத்து ஜெபம் பண்ணுனா ஆண்டவர் அவர் இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று சொன்ன உடனே கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று துதிச்சாரு. சத்துருக்கள் வெட்டுண்டு விழுந்தாங்க. அல்லேலூயா. எசேக்கியா ராஜா ஏற்கனவே துதிச்சாரு. இப்போ சனகெரிப் வந்து பிரச்சனையை கொண்டு வரும்போது ஜெபம் பண்ணினாரு. கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி சங்காரம் பண்ணி விட்டார். சொல்லுங்க அல்லேலூயா. பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி துதித்தார்கள். கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார் ஆண்டவர். சொல்லுங்க அல்லேலூயா. துதிக்க வந்திருக்கிற நம்முடைய வாழ்வில, உங்கள் குடும்பத்தில், தொழில்துறைகளில், பிள்ளைகள், வருமானங்கள், எல்லா காரியத்திலையும் கர்த்தர் அவருடைய அதிசய அற்புதங்களை தேவன் செய்வாராக. சொல்லுங்க அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்படியே பக்கத்தில் உள்ளவங்களை கரம் பிடிங்க. ஸ்தோத்திரம். அவங்க ஆசீர்வாதத்துக்காக அவங்க நல்லா சத்தமாக ஜெபம் பண்ணுங்க. அவங்க ஆசீர்வாதத்துக்காக, அவங்க குடும்ப ஆசீர்வாதத்துக்கு முழுவதும் கர்த்தருடைய கிருபை அவர்களை நடத்தும்படியாக நல்லா மனப்பூர்வமாக நீங்கள் ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. எந்த அளவில் அளக்கிறீர்களோ அந்த அளவில் உங்களுக்கும் அளக்கப்படும். ரெண்டு ரெண்டு பேரா ரெண்டு ரெண்டு பேரா ஒருத்தருக்கு ஒருத்தர், ஒருவருக்காக ஒருவர் விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று எழுதியிருக்கிறபடி அப்படி செய்ய கேட்டுக்கொள்ளுகிறோம். நல்ல ஊக்கமாக சத்தமாக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வருஷத்தில் இவர்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் கட்டளையிடுங்கப்பா. ஆரோக்கியத்தை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க, ஐஸ்வர்யத்தை கொடுங்க, பாதுகாப்பை கொடுங்க. இரவும் பகலும் போக்குவரத்தெல்லாம் நீர் பாதுகாத்துக்கிறங்க. குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவர்களை ரட்சிங்க தகப்பனே. இவர்கள் எதிர்பார்க்கிற நன்மை உண்டாயிருக்கட்டும். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொன்னவர் நீர் ஆரோக்கியத்தை தந்து ஆசீர்வதிங்கப்பா. பா குடும்பங்களிலே மகிமையான சமாதானமும் ஆசீர்வாதம் உண்டாக நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம். சீயோனிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் செய்கிற கர்த்தர் நீர் அப்படியே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர் இந்த கரத்தை உங்க கரம் பிடிக்கட்டும். நல்லா மனப்பூர்வமாக சொல்லுங்க, உங்க கரம் பிடிக்கட்டும் ஆண்டவரே. உன் வலது கையை செவ்வையாக்குவேன், மறைவிடத்தில் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் உனக்கு தருவேன் என்று சொன்னீரே, நீர் அப்படி ஆசீர்வதியும். நல்லா கரந்தட்டி எல்லாரும் சொல்லுவோம், கரந்தட்டி ஆர்ப்பரித்து சொல்லுவோம். ஒளிப்பிடத்தில் மறைவிடத்தில் இருக்கிற புதையல் பொக்கிஷங்களை நான் தருவேன் என்று சொன்னவர் அப்படியே நீர் தந்த ஆசீர்வதியும். உம்முடைய திருநாம மகிமைப்பட நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம் அப்பா. அதிசயங்கள் செய்கிறவர் உன் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் உன் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமா மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமா மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமா மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமா மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் உன் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் நல்லா சத்தமாக கரந்தட்டு என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
அதிசயங்கள் செய்கிறவர் உன் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிளந்திட்டார் அதிசயம். ஆணையாலே அடக்கினா அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினா அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் உன் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் உன் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தா அதிசயம். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தா அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினா அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினா அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் உன் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். பாவியான என்னையோ உயர்த்தினார் அதிசயம். பாவியான என்னையோ உயர்த்தினார் அதிசயம். ஏழை என் மீது நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். ஏழை என் மீது நேசக்கரம் நீட்டினா அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் உன் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் உன் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். நல்லா கரந்தட்டி ஆண்டவருக்கு நன்றி மகிமை செலுத்துவோம். எலெக்ஷன் நேர்மையாக நடக்கணும். ஆமாவா இல்லையா? கடந்த ரிசல்ட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் நேராக டிவியில் நியூஸில் பார்த்தேன். அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மூணு மணி நாலு மணி வாக்கில் கான்ஸ்டண்ட்டாக அப்படியே நிற்கிது ரிசல்ட்டு. அப்படியே வச்சு கடைசியில் வேறு மாதிரி ரிசல்ட்டை கொண்டு போகிறாங்க. நம்மளோட இப்போ இந்த இடைத்தேர்தல் நடந்துச்சு, அதில் கூட ஆரம்பத்தில் உள்ள சொன்ன தான் முக்கியம். நாம் ஜெபம் பண்ணணும். சொல்லுங்கள், நாம் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண. வளர்ந்த நாடு, பெரிய பெரிய விஞ்ஞானம் உள்ள நாடுகள்லையும் வாக்கு சீட்டில் தான் ஓட்டு என்ன செய்கிறாங்க, போடுறாங்க. அந்த காரியத்தை தேசத்தில் அரசியல்வாதிகள் இந்த காரியத்தை அவங்க வெளியில் கொண்டு வரணும். சொல்லுங்கள் அல்லேலூயா. கர்த்தருக்கு சித்தமானவர்கள் ஆட்சியில் வரணும், கள்ளத்தனம் பண்ணி ஆட்சி வரக்கூடாது. ஸ்தோத்திரம். அப்படியே வலது கரத்தை உயர்த்தி அப்படியே ஜெபம் பண்ணுங்க. எங்கள் தேசத்தை கர்த்தர் பாதுகாத்துக்கிறங்க ஆண்டவரே, எங்கள் தேசத்தை பாதுகாத்துக்கிறங்க. உண்மையாக சொல்லுங்க, மனப்பூர்வமாக சொல்லுங்க. ஆண்டவரே உமக்கு சித்தமானவர்கள் ஆட்சிக்கு வரணுமாப்பா. ஆண்டவரை கள்ளத்தனம் பண்ணி ஆட்சிக்கு வரக்கூடாதப்பா. ஆண்டவரே மந்திரம் தந்திரம் எந்திரம்ங்கிற நிலையில ஆண்டவரே அப்பா பித்தலாட்டம் பண்ணுகிற ஆட்சி முறைமைகளை மாற்றுங்க.
எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாய் செயல்படட்டும். ஆண்டவரே, உள்ளான காரியத்தை வெளியில கொண்டு வாங்க தகப்பனே. கர்த்தர் எங்கள் தேசத்தை பாதுகாத்துக்கிறங்கப்பா. தேசத்தை பாதுகாத்துக்கிறங்க, தேசத்தை பாதுகாத்துக்கிறங்க. எங்கள் தேசம் பாதுகாக்கப்படட்டும் ஆண்டவரே. தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாய் தேர்தல் நடத்தட்டும். கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா, இரக்கம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஜெபம் கேட்கிற தேவனுக்கு எல்லாரும் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். நல்ல ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்துவோம். ஸ்தோத்திரம். இந்த நடக்கிற இந்த துதி ஆராதனை அப்படியே ஆண்டாண்டு காலமாய் பின் சந்ததிகளும் ஆராதிக்கிறவர்களாய் மாறணும். சொல்லுங்க அல்லேலூயா. நல்ல ஆண்டவரை மகிமைப்படுத்தி சொல்லுங்க. பல வருஷமா அப்படியே நடந்து கொண்டே இருக்கிறது. அது முதல் முதல் யூதாவை முன்னாடி வச்சுட்டார். அதே போல் துதியை முன்னால் வைக்கணும். அல்லேலூயா. இந்த துதி ஆராதனை ஒவ்வொரு வருஷமும் இது பெருக வேண்டும், இது ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், மகிமையாக இருக்க வேண்டும். நல்லா கரந்தட்டி துதிச்சுக்கிட்டே சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட. அப்படியே ஒரு ஜெபம் பண்ணுங்க. நல்லா துதிச்சுக்கிட்டே ஜெபம் பண்ணுங்க. துதியும் ஜெபமும் ஆண்டவர் சமூகத்தில் எட்டட்டும். ஸ்தோத்திரம். இந்த இந்த ஜெபம், இந்த ஐக்கியம், இந்த இந்த துதி ஆராதனை ஒவ்வொரு வருஷமும் இன்னும் தொடரட்டும் தகப்பனே. உமக்கே மகிமை செலுத்துகிறோம், உமக்கே மகிமை செலுத்துகிறோம், உமக்கே மகிமை செலுத்துகிறோம். ஒவ்வொரு ஊழியர்களை நீர் ஆசீர்வதியும். நல்ல நல்ல மனப்பூர்வமாக சொல்லுங்க. ஒவ்வொரு ஊழியர்களை ஆசீர்வதியும், ஒவ்வொரு திருச்சபையை ஆசீர்வதியும், பாடல் ஆராதனை நடத்துகிற ஒவ்வொரு ஊழியர்களை ஆசீர்வதியும். இந்த கீபோர்டு போட்டு வாசித்து உதவி செய்கிற எல்லா மக்களை நீர் வல்லமையாய் பயன்படுத்தும். வசனம் பேசுகிற நம்முடைய தாசர்கள் வல்லமையாய் பயன்படுத்தும். இந்த ஊழியம் வளர்ந்து பெருக வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய நாமமே மகிமைப்படட்டும், ஆசீர்வதியும், கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. அல்லேலூயா. நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும் உள்ள நாட்களெல்லாம். களி கூறுவோ, களி கூறுவோ, கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி மகிழ்வோ. களி கூறுவோ, களி கூறுவோ, கவலைகள் மறந்து களி கூறுவோ. கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போ, கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோ. கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போ, கர்த்தர் சமூகத்தில் மீண்டும் சொல்லுவோம். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம். களி கூறுவோ களி கூறுவோ, கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம் களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம் சமூகத்தில். God bless you. அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
Thank you pastor. நம்ம யாவர் உட்கார்ந்து கொள்ளுவோம். இப்பொழுது ராதா பாஸ்டர் சபையிலிருந்து வாலிப தம்பிங்க ஒரு சிறிய நாடகம் நடிப்பாங்க.